ஹாய், எல்லாரும் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க?
ஹாய்,
எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? நாங்களும் சாப்பிட்டோம்.
நாங்க நல்லா இருக்கோம். மழையில குளு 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 குளுன்னு இருக்கோம். பாத்தீங்களா, தெரியுதா மழை? பாத்தீங்களா, அடிச்சு ஊத்துது.
நேத்து
முந்தானத்துல இருந்து மழை பேஞ்ச மயமாவே இருக்கு. கலெக்டர் இன்னைக்கு ஸ்கூலுக்கு லீவ் எல்லாம் விட்டுட்டாங்க.
அதனால பசங்க ரெண்டு பேருமே வீட்டுலதான் இருக்காங்க. பசங்களோட ஃப்ரெண்டுகளும், ஃப்ரெண்டுகள்னா ஒருத்தன் தான், அவன் எப்போ வருவான்ல, அவனும் வீட்டுலதான் இருக்கான்.
அவன் எப்பவும் வர்ற பையன் தான் வந்து அவங்க கூட விளாண்டுகிட்டு இருக்காங்க.
எப்படி என்னமோ சொல்ல, சோறு எப்படிக்கா இருக்கு? சாதா சோறு.
ஆமா, சோறு எப்படின்னு நீங்க சொல்ல சொன்னீங்க. சோ சாப்பாடு நல்லா இருந்துச்சுங்க. அந்த உப்பு லெவல் ஆயிருச்சு அந்த சாப்பாடு திருப்பி கொட்டி கிண்டுறதுனால. ஆனா எங்களுக்கு காரம் கொஞ்சம் நாங்க கம்மியா தான் சாப்பிடுவோம் அப்படிங்கறதுனால காரம் எங்களுக்கு ஈக்குவலா தான் கரெக்டா இருந்துச்சு. ஆனா அந்த காரசாரமா சாப்பிடுறவங்களுக்கு வந்து அந்த சாப்பாடை ஒண்ணு கூடி கொட்டி கிண்டோடனே அந்த காரம் கொஞ்சம் குறைவான வரல போயிருச்சு.
அதுக்கு என்ன பண்ணணும்னா, நம்ம இப்ப பருப்பு சாதம் வச்சோம்னா அதே மாதிரி வெங்காயம் தக்காளி இதெல்லாம் போட்டு வதக்கி விட்டு பருப்பையும் கொட்டி வைக்கலாங்கிற ஒரு ஐடியா இருந்துச்சு. அது மொத்தம் நல்லா இல்லைன்னா அதுவும் வேஸ்டா போயிருமே அப்படிங்கிற ஒரு யோசனைக்காக வெறும் சோறு நெய் ஊத்தி தாங்க அதையும் செஞ்சேன்.
திங்கிறது நீங்க தானே, பிரச்சனை இல்லை அப்படின்னு வச்சு விட்டுட்டாங்க.
அப்படி இல்லை, நானே ஃபர்ஸ்ட் டைம் செஞ்சு பார்த்தேன். இது ஓகேயா இருக்குமா என்னன்னு தெரியல. போனா நெய்யும் சோறு இதுவும் தானே போகும், இனி பருப்பு வெங்காயம் தக்காளி இதெல்லாம் போக வேண்டாமே அப்படிங்கிற ஒரு இதுலதான் நான் செஞ்சு பார்த்தேன். ஆனா கரெக்டா இருந்துச்சு. டேஸ்ட் கொஞ்சம் மத்ததுல புளிப்பு காரமெல்லாம் நல்லா சூப்பரா இருக்கும்ல, அந்த இது இதுல கொஞ்சம் லெவல் இல்லாதனால கொஞ்சம் டேஸ்ட் கம்மியா இருந்துச்சு.
கொஞ்சம் தான் டேஸ்ட் கம்மியா இருந்துச்சு.
ஆனா உப்பு இல்லாம சாப்பிடலாங்க.
சொல்றேன் சொல்றேன், டேஸ்டா இருக்குன்னு சொல்றேன். அதுக்கு மிதிக்காத மிதிக்காத,
என் கை இங்க இருக்கு மக்களே, என் கை இங்க இருக்கு. இப்படித்தே என்னைய போட்டு.
டேஸ்டா இருந்துச்சு. சும்மா தான் சொன்னேன், நல்லா தான் இருந்துச்சு. நாங்க எப்பவுமே வீட்டுல பசங்களும் சரி நானும் சரி காரம் சேர்த்துக்குவோம். காரம் வந்து ரொம்ப அதிகமா காரம் சேர்த்துக்கவே மாட்டோம். அதனால காரம் லைட்டா கொஞ்சம் கம்மியா தான் இருந்துச்சு. ஆனா டேஸ்ட் எல்லாம் ஈக்குவல் லெவலா தெரிஞ்சு நல்லா இருந்துச்சு. உப்பு லெவல் ஆயிருச்சு. ஃபர்ஸ்ட் வச்சிருந்த சாப்பாடு வந்து ரொம்ப உப்பு, ஓவர் உப்பாயிருச்சு. இப்ப அதே மாதிரி சாதத்தை பிறந்தோடனே கொஞ்சம் உப்பு கம்மியாயிருச்சு. ஆனா காரசாரத்துக்கு நீங்க சொல்லும் போல அது உங்களுக்கு தெரியாது கிடையாது, ஏதாவது காரத்துக்கு தக்கன சேர்த்துட்டு கூட சரி.
ஆமா, இல்ல என்கிட்ட கேட்ட உறவுகளுக்காக நான் சொன்னேன். ஏன்னா உப்பு நம்ம மனப்பூர்வம் போடுறது கிடையாதுங்க. எப்படி சொல்றது, நான் டெய்லி சமைக்க போகும்போது மனசளவுல நினைப்பேன், கடவுளே நல்லா டேஸ்டா செய்யணும், முத்த ஆசைப்பட்டு கேட்டிருக்காங்களே. எனக்கு பருப்பு சாதம் பொதுவாகவே நான் நல்லா டேஸ்டா வைப்பேன்.
கண்டிப்பா கண்டிப்பா.
ஃபர்ஸ்ட் வச்சப்ப டேஸ்ட் எல்லாம் இருந்துச்சு, உப்பு மட்டும் தான் கூடி போச்சு. உப்பு கூடுனனால எந்த டேஸ்ட்டுமே நமக்கு தெரியாது பாருங்க. அதனால வெறும் சோறை வச்சப்ப இப்ப ஈக்குவலா இருக்கு. எப்படி சொல்றது, அந்த காரம் உர புளி இதெல்லாம் இருக்கும் பார்த்தீங்களா, அதெல்லாம் கொஞ்சம் கம்மியா போச்சு.
என்னதான் இருந்தாலும் அந்த ஃபர்ஸ்ட் வைக்கிற மாதிரி நமக்கு வராது இல்ல. அது எல்லாமே ஒன்னா சேர்த்து போட்டு சாதத்தோட எந்த ஒரு ஃபீலும் ஒரு எஃபெக்டும் இதுல இருக்காது. ஆனா நல்லா தான் இருந்துச்சு, பிரச்சனை இல்லை.
ஆமா, கொட்டி எறியாத அளவுக்கு இப்ப நமக்கு சாப்பிடுற மாதிரி இருக்கு.
இப்பதான் சாப்பிட்டேன்.
அதனால பிரச்சனை கிடையாது. சாப்பிட்டுருங்க பசங்க எல்லாரும். முத்தும் சாப்பிட்டுருவாங்க, பிள்ளைகளும் சாப்பிட்டுருவாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்ல.
சாப்பிட்டாச்சு, என்னென்னு சாப்பிட்டாச்சு, அவ்வளவுதான் முடிஞ்சுச்சு.
மத்தியானத்துக்கு அதே இன்னைக்கு சாயந்தரத்துக்கு தான் வேற.
தியானத்துக்கு நம்ம சாப்பிட போறது இல்ல, அதனால ஒன்னும் பிரச்சனை இல்லை.
பசங்க சாப்பிட்டுருவாங்க, அதெல்லாம் பிரச்சனை கிடையாது. நேற்று வச்ச மட்டன் குழம்பு கொஞ்சம் இருக்கா, அதை வச்சு சாப்பிட்டுருவாங்க. சிக்கன் குழம்பு குழம்பு வச்சுக்காங்க, கீரை குழம்பு வச்சுக்காங்க.
ஏங்க நம்ம சாப்பிடலாட்டி எதையும் தாங்கும் இதயங்கள் ஒரு 8 ஜீவராசிக்கு இங்க வளருது. அப்ப அது என்ன தெரியும் பாக்கும். பார்த்த உடனே என்ன சாப்பிடுங்கடா போடு, நீ உன் புருஷன் திங்காட்டியும் பிள்ளைய திங்காட்டியும் கொண்டு வந்து எங்க தலையில தானே கட்டுவோம், போடு தின்னுட்டு போறோம் அப்படின்னு சொல்லிட்டு அங்க போற ஊரெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கிறேன்.
இதுல வேற பெருமையா சோறு போடுறேன் சோறு போடுறேன் நீ சொல்லிக்கிட்டு திரியிற.
என்ன
நீ போடுற சோத்தனா எங்களை தவிர யாருக்கு திம்பாங்க அப்படின்னு பேசிக்கிதுங்க ஒண்ணுக்குள்ள ஒண்ணு.
அது அது பேசிக்கிறதெல்லாம் பரவாயில்ல, இன்னொன்னு காது கிட்ட போய் வேற சொல்லும், இது தின்னு தொலை, மழை நேரத்துல எங்கிட்டு போக முடியாது, நமக்கு சோறும் கிடைக்காது, தின்னு சத்தம் இல்லாம நாளைக்கு அப்புறம் இதையும் போட மாட்டா அப்படிங்கிற மாதிரி பேசுங்க.
ஆமா,
நாங்களா ரெண்டு பேரும் பேசிக்குவோம் அந்த நாயை திங்கும் போது
சோத்தை போட்ட உடனே அது மெல்ல இப்படி பார்க்க வரேன். உடனே இவர் இப்ப அது என்ன சொல்லுது தெரியுமாடி, என்ன சொல்லுது ஐயோ ஏண்டா நீ திருந்த மாட்டியடா, நீ திருத்துறியா நான் திருத்தவாடா அவளை, நீ திருத்துறியா நான் திருத்தவா அப்படின்னு கேட்கும்.
அப்படின்னு அந்த மாதிரி நாங்களா பேசிக்குவோம். கொஞ்சம் ஜாலியா இருக்கிற மாதிரி இருக்கும். பாவம் தானே, அதுவும்
நாங்களாம் லூசு குடும்பம் தானே அப்படித்தான் பேசிப்போம் லூசு மாதிரி.
லூசு குடும்பத்துக்காகன்னு கிடையாது, அவங்களுக்கும் ஒரு ஏதாச்சும் ஒரு பாஷைகள் இருக்கும், அதுங்க பேசிக்கிற மாதிரி நம்ம யோசிக்கிறோம்.
ஆனா அதுகளுக்கு பேச தாங்க முடியாது. சத்தியமா நம்ம சொல்றது எல்லாமே புரியுது.
தெரியுது. ஏன்னா நம்ம வந்து இப்ப அப்பு அப்படின்னு கூப்பிட்டா அது எல்லா நாயும் பேசாம இருக்கும். அந்த கருப்பு நாய்க்கு தான் அந்த அப்புன்னு இருக்குது. அப்ப அந்த அப்புன்னு கூப்பிட்டா அந்த கருப்பு நாய் மட்டும் தலையை தூக்க காரணம் என்ன? அதுக்கு நம்மளை தான் கூப்பிடுறாங்கன்றது அதுக்கு நல்லா தெரியுது. அப்ப அதுதான் தலையை தூக்கும். பாக்கி உள்ளதுக்கெல்லாம் அவனை தான் கூப்பிடுறாங்க அப்படின்ட்டு அது பாட்டுக்கு பேசாம தெரியுங்க. அந்த மாதிரி பிரச்சனை எல்லாம் மழை பெஞ்சுக்கிட்டே இருக்கு. நாங்க பேசுனதெல்லாம் கிளியரா உங்களுக்கு கேட்டுச்சான்னு தெரியல.
நம்ம பேசி உறவுகள் என்ன பண்றீங்க ஏது பண்றீங்கன்னு ஒரு வார்த்தை கேட்டுடலாம் அப்படிங்கிறதுக்காக தான் நாங்க பேசி வீடியோ போட்டோம்.
ஆமா,
நிறைய பேர் நிறைய விதமா எங்களுக்கு கருத்து சொல்றீங்க, ரொம்ப நன்றி. அதை கேட்க சந்தோஷமா இருக்கு. அதை கேட்டுக்கிட்டு நாங்க தெரியாததை நாங்களும் தெரிஞ்சுக்கிறோம். அதே மாதிரிதான் இப்ப நான் அன்னைக்கு வச்ச பருப்பு சாப்பாட்டுலயுமே நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க பாவம் தான் அண்ணன்னு. சத்தியமா சொல்றேன்.
நான் என்ன இப்ப நினைச்சேன்னா, முன்னாடி வந்திருந்திருக்கலாம். இப்ப யூடியூப்ல வந்திருந்தோம்னாக்கும் நல்லா இருக்கு, இப்படி பண்ணுங்க அப்படி பண்ணுங்க நாலு பேர் சொன்னாக்க கொஞ்சம் நாக்குக்கு ருசியா முன்னாடி தின்றுப்போம் அப்படின்னு சொல்ல வந்தேன்.
இல்லங்க இப்போ ஒண்ணு கெட்டு போகல. நானும் டெய்லி அப்படித்தான் நினைக்கிறேன். இவர் சமைச்சாருன்னா நாக்கு ருசியா சாப்பிடலாமேன்னு. செய்ய மாட்டேங்கிறாருங்க.
இதுவா நானே சமைச்சு சமைச்சு தரேன் என்னம்மா. ரைட்டு.
நான் நறுக்கி தர்றேன், எல்லாம் பண்ணி தரேன், நீங்க சமைங்க.
ம் ம்
சிலர் வந்து கைப்புண்ணியம்னு இருக்கு. எனக்கு கைப்புண்ணியம்லாம் கிடையாதுங்க. அதனாலதான் நான் என்ன பண்ணாலும் டேஸ்ட் இருக்க மாட்டேங்குது.
ம் அப்படி சொல்லவே முடியாது.
நான் அன்பு கின்பு எல்லாத்தையும் கொட்டி தான் சமைக்கிறேன்.
கைப்புண்ணியம்னு எதை சொல்லுவாங்க தெரியுமா? சுவை வந்து கைப்புண்ணியத்துல ஒரு பகுதி தான். உண்மையா சொல்ல போனா சுவை வந்து ஒரு கைப்புண்ணியத்துல ஒரு பகுதி தான். கைப்புண்ணியம் அப்படின்றது என்னைக்குமே ஒரு கையில நம்ம ஒண்ணு செஞ்சோம் அப்படின்னா, ஒரு எதுவா இருக்கட்டும், ஒண்ணு குடுக்கறதாவே இருக்கட்டுமே, அது வந்து பெருகணும்.
ஓ
புரியுதா? இப்ப சாதம் நீ வடிக்கிற, அந்த சாதம் வந்து நீ போடுறது இவ்வளவு வரிசையா இருந்தாலும் அது அடுத்தவங்க சாப்பிட்டு வயிறு நிறைய அளவுக்கு நிறைய இருக்கணும் சோறு. நீ அரிசி இவ்வளவு போட்டாலும் அதுவும் கைப்புண்ணியம் தான். அதே மாதிரி அது வந்து இப்போ நீ 1 ரூபா ஒரு ஆளு கொடுக்கணும், அது 100 பெருகணும், அது ஒரு கைப்புண்ணியம். சுவை, நீ சமைச்சா சுவையா இருக்கும் அப்படின்றது ஒரு கைப்புண்ணியம். இந்த மூணாவது உங்க வீட்டுல இருக்குது. ஆனா இவங்க ஒத்துக்கவே மாட்டாங்க. இப்ப எப்படி ஆளு கொஞ்சம் பிரைட் ஆயிட்ட சாந்தான்னு சொன்னா அவங்க ஒத்துக்கவே மாட்டாங்க. போங்க நீங்க சும்மா. அப்ப இன்னொரு தடவை சொல்லுவோம்ல, அப்ப அவங்களுக்கு ஒரு புகழ்ச்சி கிடைக்கும். அந்த ஒரு காரணத்துக்காக அவங்க போங்க சும்மா சொல்ல இல்லாம நீ கொஞ்சம் சிவப்பாயிட்ட சும்மா சொல்லாதீங்க
இல்லைங்க இல்லைங்க, நான் சத்தியமா சொல்றேன், எங்க முத்து என்னை விட்டு கொடுக்க மாட்டாங்க. நான் சமைக்கிறது என்னைக்காவது ஒரு நாள்ல குருட்டு திசையில சார் ருசி ஆயிரும். அன்னைக்கு சட்டியே காலி ஆயிரும். அப்ப நான் நினைப்பேன் மறுநாள், ஐயோ நல்லா சமைச்சனால தானே எல்லாரும் சாப்பிடுறாங்க.
அப்படின்னு நினைக்க கூடாது.
இதே மாதிரி நாளைக்கு நான் சமைக்கணும்னு நினைச்சுக்கிட்டு வைக்க போவேங்க, ஏதாவது ஒரு குறைபாடு வந்துருதுங்க. நான் என்னங்க பண்ணேன், நேத்து மட்டன் கறியும் இதையும் நல்லா வலிச்சு சாப்பிட்டாங்க எல்லாரும்.
நீ ஒண்ணும் பண்ண முடியாது.
அதே மாதிரி இன்னைக்கு காலையில வெள்ளாப்பமும் அந்த மட்டன் குழம்பும் நல்லா சாப்பிட்டாங்க. வெள்ளாப்பம் பொதுவாகவே எனக்கு சூப்பரா வரும். அது
ஆப்பத்துக்கு அடிமையாயினாங்க.
இப்ப இங்க வந்து குப்பை கொட்டிக்கிட்டு இருக்கிறேன்.
ஆமா, அது
ஆப்பத்துக்கு ஆப்பத்துக்கு உண்மையிலே முடியாது. ஏன்னா ஆப்பக்காரமா மக தானே இவங்க. அப்ப ஆப்பம் சூப்பரா இருந்துச்சுருவாங்க.
அப்படிலாம் சொல்ல முடியாது. ஆனா நல்லா வரும். ஆப்பம் மோசமெல்லாம் வராது. ஆப்பம், தோசை அந்த மாதிரி ஐட்டம்ஸ் எல்லாம் ஓகே தான்.
அப்ப நேத்து என்ன சொன்னாங்க, நேத்து நல்ல மழை பெஞ்சுக்கிட்டு இருந்துச்சு.
ஆனா
முத்தே மழை பெய்யுது, கடைக்கு போறீங்களா, போயிட்டு வெள்ளை கட்டி வாங்கிட்டு வந்துறீங்களா, உங்களுக்கு இனிப்பாப்பம் பண்ணி தரேன்னாங்க. நீ வெள்ளை கட்டி வாங்கி நான் போயிட்டு நீ அதுக்கப்புறம் நேத்து போகல இல்லம்மா கடைக்கு, நேத்து கடைக்கே போகல, மழை பெஞ்சுக்கிட்டே இருக்கும்.
மறந்துட்டு வந்தாங்க. ஆமா ஆமா,
அப்புறம் வெள்ளப்பத்தை வெள்ளத்தை கரைச்சி திருப்பி அதை ஊத்திக்கிட்டு இந்த ஆப்பம் தனியா, அப்புறம் வெள்ளாப்பம் தனியா, இது இனிப்பாப்பம், இது எதுக்கு தேவையா, நீ வேண்டாம் ஒரு ஆப்பத்தை சுடி இருக்கிறத சாப்பிட்டு போய்க்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு சரின்னு சொல்லிட்டு அந்த ஒரு ஆப்பத்தையே பண்ணிட்டாங்க. காலையில சூப்பரா இருந்துச்சு.
காலையில 3 வெள்ளாப்பம் முடிச்சு சாப்பிட்டாங்க.
அதுவும் அந்த சூடா அந்த வெள்ளாப்பத்தை ஒரு கிளாஸ் டீயோட, அது மழை பெஞ்சுக்கிட்டே இருக்கும்போது குளுக்குன்னு அதை இப்படி உருட்டி அப்படி ஒரு டீ, இப்படி ஒரு கடி, இப்படி ஒரு குடி, இப்படி ஒரு கடி, நல்லா தான் இருந்துச்சு அது குடிக்கும் போது.
ஆமா, அதுக்கப்புறம் பருப்பு சோறு குழம்பு தான் போயிடுச்சு. சரி விடுங்க, ஏதோ ஒரு டிஸ்டி அப்படி டிஸ்டி
என்ன திஷ்டி? ஓ, பருப்பு சோறுக்கு சொல்றியா? ஆமா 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 ஆமா, திஷ்டி நினைச்சுக்கிட்டு விட்டுக்கிற வேண்டியதான்.
அப்படி நினைச்சுக்க வேண்டியது.
ஏன்னா பருப்பு சோறு பிடிக்கும் பிடிக்கும்னு நான் லைவ்ல சொல்லிக்கிட்டே இருந்தேன்.
ரைட் ரைட்.
அப்ப அண்ணனுக்கு பருப்பு சோறு செஞ்சு கொடுங்கக்கா பாவம் கான்னு நீங்க சொல்லிக்கிட்டே இருந்திருப்பீங்க. அதனால ஒரு திருஷ்டியா இருக்கும்னு நான் நினைக்கிறேன்.
அப்ப நீங்க சொல்லிதான் நீங்க கண்பட்டீங்களான்னு அர்த்தம் கிடையாது.
ஏ இல்லம்மா, கண்ணுக்கு சொல்லல, வச்சு கொடுங்க பாவம்னு சொன்னாங்க பாத்தீங்களா, அதுக்கு சொல்றேன் நானு.
ஆமா, நான் வச்சதுதான் மிஸ்டேக். ஆனா சோறு வடிச்சு போட்டதும் நல்லா இருக்கு. இனிமேல் உப்பு கூடுனா கண்டிப்பா தக்காளி சாதமா இருந்தாலும் சரி, பருப்பு சாதமா இருந்தாலும் சரி, எந்த நெய் சாதமா இருந்தாலும் சரி, அதே செய்முறையை செஞ்சு ஆனா உப்பு போடாம வடிச்சு கொட்டி கிண்டிடுவோம். அப்ப கரெக்டா இருக்கும்.
அப்ப கூட உப்பு போடாம பார்த்து நிதானமா பண்ணுங்கன்னு சொல்ல வாய் வரல.
இல்ல
உப்பு கூட்டிட்டா மறுபடியும் அதை போட்டுக்கலாம், வேற ஆப்ஷன் இருக்குது, நீங்க கவலைப்படாம உப்பை கூட போடுங்க அப்படின்றாங்க
ஆமா, ஏன்னா உப்பு புளி கூட நம்ம பார்த்து உப்புமே பார்த்துதான் போடுவோம். ஆனா நம்ம வேணும்னு எந்த ஒரு சமையல்லையும் சொதப்ப மாட்டோம். தன்னை அறியாமல் படுறதான் அந்த முடி உப்பு இதெல்லாம். அதை வந்து பெருசா கருதக்கூடாது. ஆண் மக்கள் எல்லாரும் பெருசா கருதாம முடி இருந்தா ஒண்ணும் பேசாம தூர எடுத்து போட்டுட்டு உப்பு இருந்தா
ஆண் மக்கள். சௌரி முடியா இருந்தாலும் நாங்க எடுத்து சௌரி முடியா இருந்தாலும் நாங்க எடுத்து வச்சுட்டு சாப்பிடுறோமா, விடுங்கம்மா, ஆளை விடுங்க, பண்றீங்க?
அப்படி பெருமையா விட்டுருங்க. அப்ப நாங்க பெருமையா வாழுவோம்.
ஆமா, வாழ நீங்க பெருமையா வாழ்றதுக்கு நாங்க பொறுமையா தானமா போய்கிட்டு இருக்கோம்.
கண்டிப்பா கண்டிப்பா.
சரி ஓகே, நாங்க சும்மா அரட்டை அடிச்சுக்கிட்டே இருக்கோம். அதனால சாப்பாடு நல்லா தான் இருந்துச்சு, வேற ஒரு பிரச்சனையுமே இல்லை. நீங்களும் கவனம் சிதறாமல் சாப்பாடு சமைங்க, ஓகேவா? ஓகேங்க, பாருங்க, பார்த்து பத்திரமா இருங்க.
ஓகே, பாருங்க, பார்த்து பத்திரமா இருங்க.
பாய்ங்க.
பாய்ங்க.